விஜய் ஆண்டனி அவர்களை ஒரு ஆக்டராக தெரியும், மியூசிக் டைரக்டராக தெரியும், ஒரு வைப் மன்னனாக தெரியும் இல்லையா? ஆனால் இவர் வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பெருமைக்குரிய தமிழருடைய பேரந்தான்ப்பா நான் அப்படின்ற மாதிரி காலரை தூக்கி விடுற அளவுக்கு தான் இவருடைய எல்லாமே பாஸ்ட் எல்லாம் இருக்குது. அதாவது 800களில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நாவல் எழுத்தாளராக இருந்தவர் தான் சாமுவேல் வேதநாயகம் பிள்ளை. இவர் எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம் என்னும் நாவலே தமிழில் வெளியான முதல் நாவலாகும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட தமிழரும் இவர்தான். நாவல் உலகின் தந்தை என்று அழைக்கப்படும் இவர் விஜய் ஆண்டனியுடைய பூட்டன் அப்படின்ற மாதிரி குறிப்பிடத்தக்கது. 1826இல் திருச்சியில் பிறந்த இவர் முற்போக்கு எழுத்தாளராக அறியப்பட இவர் சுமார் 16 நூல்கள் எழுதியிருக்காரு. தமிழில் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரம் உட்பட பல்வேறு நூல்களை எழுதியவர் தான். இவர் எழுதிய பொம்மை கல்யாணம் என்ற நாவல் பெரும் பிரபலமானுச்சு. குழந்தை திருமணம், சதி என்று சொல்லப்படும் உடன்கட்டை ஏறுவது குறித்தும் அப்போது எழுதியிருந்தார். நீதிபதியாக பணியாற்றும் போது சீர்காழி, மயிலாடுதுறை உட்பட பல்வேறு ஊர்களில் பணிபுரிந்ததாலும் மாயூரத்தின் மேல் கொண்ட அன்பால் தனது பெயருக்கு முன்னால் அதனை சேர்த்து கொண்டு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை என்று ஆனவர். இவர் நினைவிடம் கூட மாயூரத்தில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு வரலாறு படைச்ச ஒரு பேரனா இவர் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.